வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜாக் டேவிஸ் எழுதின NO SUGAR இந்த பிளேயோடைய சம்மரியை பார்க்கலாம் வாங்க. ஜாக் டேவிஸ் வந்து ஒரு ஆஸ்திரேலியன் ஆபொரிஜினல் பிளே ரைட். இவர் பிறந்தது வந்து 1917. இந்த நோ சுகர்ன்றது ஒரு 4 ஆக்ட் பிளே. இதில் வந்து ஒரு ஆபொரிஜினல்னால் அந்த நாட்டுடைய பழங்குடி மக்கள் அவங்கள ஒரு குடும்பத்தோடைய அந்த போராட்டம், அந்த போராட்டத்தை பற்றி தான் இவர் எழுதியிருக்காரு. இந்த ட்ராமா வந்து எழுதப்பட்ட காலகட்டம் வந்து 1930 அந்த நேரத்தில் நடந்த மாதிரி இந்த எழுதியிருக்காங்க. இந்த தீமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, டேவிஸோட வாழ்க்கையில் அவரே அனுபவித்தது தான் அவர் இங்கே ட்ராமாவை எழுதியிருக்காரு. இதில் முக்கியமான தீம்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் ரேசிசம், அப்ரெஷன், அப்புறம் impact of colonisation on Aboriginal Australians, அதுக்கப்புறம் முக்கியமானது இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஃபேமிலி, குடும்பன்றது எவ்வளோ முக்கியன்றதை இதில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் அந்த குடும்பத்தில் வந்து மற்றவங்களுக்காக எப்படி விட்டு கொடுக்குறாங்க, எவ்வளோ வந்து தியாகம் பண்ணுறாங்கன்றதையும் அதில் காமிச்சிருக்காரு. முக்கியமான கேரக்டர்ஸ்னு பார்த்திங்கன்னா ரெண்டு குடும்பத்தோட கேரக்டர்ஸ், மில்லிமுரா ஃபேமிலி அப்புறம் முண்டே ஃபேமிலி. இதில் கிராண்டுன்றது தான் அம்மா, ஜிம்மி அவர் அவங்களுடைய மகன், அவர் தான் வந்து எல்லாத்தையும் எதிர்த்து குரல் கொடுக்குற ஒரு கேரக்டராக வராரு. மில்லின்றது அவங்களுடைய பொண்ணு, சாம் வந்து மில்லியோடைய ஹஸ்பண்ட், ஜோ வந்து சாம் அண்ட் மில்லி இவங்களுடைய மகன், அப்புறம் மேரி வந்து ஜோவோடைய லவ் இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க இருக்காங்க பில்லி, அவங்க ஒரு பிளாக் ட்ராக்கரு. கலோனியல் ஃபிகர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் நீலு, அவரோட மனைவி மேட்ரன் நீல், அதுக்கப்புறம் வந்து ஏஓ நெவிலி, இவர் தான் வந்து இவங்கெல்லாம் வந்து அதாவது என்னென்னா பழங்குடி மக்கள் எல்லாம் ஒரு செட்டில்மெண்ட்டில் ஒரு கேம்ப் மாதிரி வச்சுருப்பாங்க. அங்கே அவங்களுக்கு தேவையான கல்வி அறிவு, அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு இதெல்லாம் உருவாக்கி தர வேண்டியது, இவங்களெல்லாம் சிவிலைஸ் பண்ண வேண்டியது அவங்களோட கடமை அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பிடிச்சிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. அங்கே அவங்களுக்கு தேவையான உணவும் கொடுக்கப்படும், ஒரு சின்ன வீடு மாதிரி கட்டி அதையும் கொடுத்துருப்பாங்க, அங்கே அவங்க தங்கிக்கலாம். அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் இந்த ஏஓ நீலி. ஆக்ட் 1ல் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தெல்லாம் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவங்களாம் இப்போ வந்து கவர்மெண்ட் வெல் ரிசர்வ்ன்ற இடத்துல தான் இருக்காங்க. இதில் ஜிம்மி மண்டே வந்து அவங்க அம்மா மதர் கிரானோடையும், முள்ளிமரா ஃபேமிலி வந்து ஜோ, கிறிஸி, டேவிட், சாம் இவங்கெல்லாம் நின்றுட்டுருக்காங்க. அவங்க வாழ்க்கை வந்து அவ்வளோ ஒன்றும் வளமாலாம் இல்லை. ஏன்னா இவங்க வந்து சுதந்திரமாக வாழ்ந்தவங்க. இவங்களெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு இவங்க கொடுக்குற சாப்பாடு தான் சாப்பிட்ணும், இவங்க சொல்கிற படி படிக்கணும், அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தில் தான் இருந்தாங்க. அவங்களோட வாழ்க்கையோட சூழ்நிலையே மாறிக்கிட்டு இருந்தது. அது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. போக போக என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கறி, அந்த சோப்பு, அது இதெல்லாம் கூட நிறுத்தப்பட்டுச்சு. ரேஷன் இல்லை, ரேஷன் இல்லை, ரேஷன் இல்லைன்னு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களை பாதுகாத்து இவங்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்ற பொறுப்பில் இருக்கிற மிஸ்டர் நெவிலி தான் காரணம். அவருக்கு இவங்களுக்கெல்லாம் எதுக்கு இவ்வளோலாம் தரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோடு செயல்படுறாரு. எல்லாத்தோட மோசமாக என்ன ஆயிடுச்சுன்னா, கவர்மெண்ட் திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இந்த நேட்டிவ் ஜனங்களால் தான் ஸ்கேபிஸ்ன்ற நோய் வந்து பரவுது, எல்லாரையும் இது பாதிக்குதுன்னு சொல்லி, அதனால் நீங்கள் எங்கேயுமே இருக்கக்கூடாது, நாங்கள் உங்களை இன்னொரு இடத்துல எடுத்துகிட்டு போய் அந்த கேம்பில் வைக்க போகிறோம்னு சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையான காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ஸ்கேபிஸ் அந்த மாதிரி வயாதிலாம் எதுவும் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து அங்கே இருக்கிற அந்த white people, local white people வந்து வாழுற இடத்துக்கு அருகில் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால் இவங்களெல்லாம் இன்னும் தூரமாக எடுத்துன்னு போய் வச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் செய்கிறாங்க. ஆனால் எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கோ கேள்வி கேட்குறதுக்கோ யாருக்குமே இங்கே தைரியம் இல்லாதனால எல்லாருமே வந்து இவங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுட்டு வாழுற சூழ்நிலை தான் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் போய் இன்னொரு கேம்பில் தங்குறாங்க. அது வந்து மோர் ரிவருன்ற இடம். இப்போ ஆக்ட் 2ல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுச்சுவேஷன் இன்னும் மோசமாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த வெள்ளையர்கள்லாம் வந்து இவங்களை ரொம்ப கேவலமாக, என்னவோ இவங்களாம் காட்டு மிராண்டிகள் மாதிரியும், அவங்க தான் வந்து இவங்களெல்லாம் வந்து சிவிலைஸ் பண்ண வந்த மாதிரியும் பேசி ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு விஷயமும் போது, அதை நேரடியாக சொல்லனாலும் அங்கே ஒரு சந்தேகப்படுற விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கிற அந்த பெண்கள் எல்லாம் வந்து இவங்களால் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிற மாதிரியும் ஒரு சந்தேகம் இருக்குது. அப்போ தான் வந்து ஒரு பெண்மணி வராங்க. அவங்க தான் மிஸ்ஸஸ் நீல், அவங்க தான் மேட்ரன். அவங்க எல்லாரையும் மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டு அவங்க எல்லோரும் க்ளீனாக தான் இருக்கீங்க, ஹெல்த்தி தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க கணவரான மிஸ்டர் நீல் தான் வந்து அந்த செட்டில்மெண்ட்டோட சூப்பரிண்டென்ட். அவர் நிறைய மோசமான விஷயங்களை செய்கிறதாகவும் எல்லாம் பரவலாக பேசிக்கிறாங்க. அவர் கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய வெள்ளையர்களோட பிரதிநிதி மாதிரி தான் அங்கே இருக்கார். இங்கே வந்து மிஸ்டர் நீல் கீழே வந்து ஒரு பிளாக் ட்ராக்கர், அவங்க பேர் வந்து பில்லி. அவங்க பேசுகிறதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சில சமயத்தில் அவங்களுக்காகவும் பேசுவாங்க, இவங்களுக்காகவும் பேசுகிற மாதிரி ஒரு கேரக்டர். அவங்க வந்து நீங்கள் இங்கே வந்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தான் ஜோவும் மேரியும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிடுறாங்க. ஆனால் வந்து அதே சமயத்தில் வந்து மேரிக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருது, இக்கட்டான சூழ்நிலை. என்னென்னா மிஸ்டர் நீல் வந்து மேரியை வந்து நீ ஹாஸ்பிட்டலில் வந்து வேலைக்கு வா அப்படின்றாரு. ஆனால் பரவலாக என்ன பேசப்படுதுன்னா, அவருக்கு ஏதாவது ஒரு பெண்ணை வந்து பாலியல் தொல்லை தரணும் அப்படின்னு நினச்சாருன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலைக்கு வா அப்படின்னு சொல்லி தான் வந்து தொல்லை தருவார் அப்படின்னு கேள்விப்பட்டதுனால மேரிக்கு வந்து அங்கே போகிறதுல விருப்பமே இல்லை. எப்படியாவது அவர்கிட்ட தப்பிச்சிடணும்னு பார்க்கும்போது ஜோவும் மேரி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி இங்கேருந்து ஓடி போயிடலாம், வேறு வழி இல்லை, ஏன்னா இங்கே இருந்தோன்னா நம்மளால் அவங்கள மீறி எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே இருந்த அந்த கேம்புக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து அந்த கவர்மெண்ட் ரிசர்வ் வந்து முழுசாக அழிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்களெல்லாம் திருப்பி கொண்டு வர எண்ணமே யாருக்கும் இல்லை. இப்போ பில்லியை வந்து மிஸ்டர் நீல் என்ன சொல்கிறாருன்னா, போய் அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிடுவா, அவங்கள வந்து கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா அவங்க வந்து பெர்மிஷன் இல்லாமல் இங்கேருந்து தப்பிச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கே வந்து இவங்க திடீர்னு பில்லி வந்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இவங்க இங்கே தான் வருவாங்கன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறதுனால வந்துடுறாங்க. ஆனால் ஜோ எப்படியோ பில்லியே வந்து அந்த விலங்கு போட்டுடுறாரு. போட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாரு. ஆனால் போய் அவங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல ஜோக்கும் மேரிக்கும்.
கூடிய சீக்கிரத்துலேயே வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து சொல்லாமல் வந்துட்டீங்க, பெர்மிஷன் வாங்காமல் வந்துட்டீங்க அப்படின்னு தான். அப்போ மிஸ்டர் நிபிலி வந்து ஒரு பெரிய ஸ்பீச் தரார் அந்த ஆஸ்திரேலியன் ஹிஸ்டாரிக்கல் சொசைட்டியில். ஆனால் அவரே வந்து அவர் சொல்கிற பேச்செல்லாம் அவர் நடந்துக்கிறதே இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மலாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களையும் நம்ம மனிதர்களாக நடத்தணும், நமக்கு ஈக்குவலாக நடத்தணும், நம்ம அவங்களெல்லாம் சிவிலைஸ் பண்ணணும் அப்படின்லாம் வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஆக்ட் 4ல் பார்த்தீங்கன்னா ஜோ வந்து ப்ரிசனில் இருக்கார். மேரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஆனால் வந்து அவங்கள திரும்பி வந்து மூர் ரிவர் செட்டில்மெண்ட்டுக்கு அழைச்சின்னு வந்துடுறாங்க. இப்போது மிஸ்டர் நீல் வந்து மேரி கிட்ட வா ஹாஸ்பிட்டலில் வந்து என்கிட்ட வேலை செய் அப்படின்றாரு. இப்போ மேரி வந்து துணிஞ்சு சொல்லிடுறா, இல்லை வர முடியாது அப்படின்னு சொல்லும் போது அவர் உடனே பில்லியை கூப்பிட்டு ஒரு சவுக்கு இருக்குது, அதில் மொத்தம் 9 வால் இருக்கிற மாதிரி, அதாவது அந்த சவுக்கோட நுனியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கொக்கிங்க மாதிரி இருக்கும், அது அப்படியே சதையே கிழிச்சி எடுத்துரும். 9 கொக்கி இருக்கிற அந்த சவுக்கை வச்சு அவளை மோசமாக அடிச்சிடுறாங்க. இப்போ இந்த அடியெல்லாம் வாங்கிட்ட அப்புறம் மேரிக்கு வந்து அந்த கேம்பில் வந்து குழந்தைய வந்து பெற்றுக்கிறதுக்கே பயமாக இருக்குது. என்ன ஆகுமோ, ஒருவேளை மேட்ரன் வந்து குழந்தைய எடுத்துன்னு போயிடுவாங்களோ அப்படிலாம் கூட யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா இங்கேருந்து வேறு இடத்துக்கும் போக முடியல. ஆனால் எப்படியோ குழந்தை வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் கேம்ப்லேயே பிறந்துடுது. அப்போ தான் வந்து அந்த ஆஸ்திரேலியன் டேன்ற ப்ரெஜென்ட்ரி வருது, ஒரு முக்கியமான ஒரு நேஷ்னல் ஹாலிடே. இப்போ மிஸ்டர் நெவிலி வந்து அந்த கேம்ப் கிட்ட வந்து அவர் எல்லார்ட்டையும் பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்லிடுறாருன்னா, அந்த ஒயிட் ஆடியன்ஸ்லாம் வந்து நீங்கள் ரொம்ப தாராள மனசோட ரொம்ப நல்ல மனசோட இந்த இங்கே இருக்கிறவங்களெல்லாம் கவனிச்சுக்கிறீங்க அப்படிலாம் பேசும்போது அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பழங்குடி இன குழந்தைங்களுக்கெலாம் வந்து ஒரு பாட்டு பாடுறதுக்கெலாம் வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைங்களை கொண்டு வந்து பாட வைக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அங்கே இருந்த பழங்குடி முதியவர்கள்லாம் வந்து அதை எதிர்த்து இன்னொரு பாட்டை பாடுறாங்க. அவங்க அவ்வளோ சத்தமாக பாடும்போது மற்ற குரல்லாம் கேட்கல. நிறுத்து நிறுத்துன்னு சொன்னாலும் அவங்க பாடிக்கிட்டே இருக்காங்க. அங்கே பெரிய ஒரு கமோஷன் வரும்போது ஜிம்மி வந்து மிஸ்டர் நீலை பார்த்து கேட்குறாரு, எதுக்காக எங்களெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கலாம் அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு நெஞ்சு வலி வந்துடுது. அதனால் அவர் இறந்தே போயிடுறாரு. ஜோ இங்கே வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆயிடுறாரு. ஆனால் அவரால் ஜிம்மியோடைய சடங்குக்கு ஈம கடனுக்கு வர முடியல. ஆனாலும் அவர் குடும்பத்துக்கிட்ட வந்து அவர் குழந்தையும் பார்த்துறாரு. அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க, நம்ம குழந்தைக்கு ஜிம்மின்ற பேர் தான் வைக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஜோவும் மேரியும் எப்படி போராடி வந்து அந்த செட்டில்மெண்ட்லேருந்து வெளியில் போகிறதுக்கு பெர்மிஷன் வாங்கிடுறாங்க. அவங்க பேப்பர்லலாம் கையெழுத்து போட்டுறாங்க. என்ன கண்டிஷன்னா, திருப்பி அவங்க அந்த ஏரியாக்குள்ளேயே வரக்கூடாது, இதுதான் அந்த கண்டிஷன். அவங்க வந்து இப்போ 2 பேரும் ஒன்றா இருக்கலாம், அவங்க வெளியில் போய் அவங்க வாழ்க்கையை அவங்க அமைச்சிக்கலாம். ஆனால் அவங்க குடும்பம் இங்கே தான் இருக்கும். அவங்க போயிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா கிராண்ட் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஆபோரிஜினல் சாங் வந்து பாடுறாங்க. இவங்களுக்கு மனசு ரொம்ப வலிக்குது. ஆனாலும் வந்து அவங்க வாழ்க்கையை அவங்க தொடரணும், இங்கே வந்து வாழக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னு சொல்கிறதுனால அவங்க வெளியில் வராங்க. ஆனால் அதுக்காக அவங்க செஞ்ச தியாகம் பெருசு. அவங்க குடும்பத்தை அவங்க பின்னாடி வச்சுட்டு வந்திருக்காங்க.
அந்த குடும்பத்தோடைய நிலைமை வந்து அதே மாதிரி தான் இருக்க போகுது. அதே மாதிரி வெளியில் வந்த இவங்களும் வந்து ஒரு பழங்குடியினர் அப்படின்றதுனால அவங்க வாழ்க்கையும் எப்படி இருக்கும், மற்றவங்கள அவங்க எப்படி நடத்துவாங்கன்றதும் ஒரு கேள்விக்குறி தான். இந்த கேள்விக்குறியோடு தான் இந்த ட்ராமா வந்து முடியுது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.